அதானி விவகாரத்துல தமிழ்நாட்டுல வந்து சந்திச்சதா சொல்றாங்க.
துறையினுடைய அமைச்சரே சொல்லியிருக்காரு, நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அதை.
பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சாருன்னு கேள்வி.
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல அவசியம்.
அறிக்கை தான் விட்டுட்டு இருப்பாரு, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல தேவையில்லை என்று கோபத்துடன் பதில் அளித்து சென்று விட்டார் முதலமைச்சர் அவர்கள். இது கண்டிக்கத்தக்கது. இன்று இந்தியாவிலே ஒரு மூத்த அரசியல் தலைவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். எங்கள் ஐயாவுக்கு வயது 86. இன்று இந்திய அளவிலே பிரதமர் மோடியால் போற்றப்பட்டு இந்தியாவில் உள்ள அத்துணை தலைவர்களும் ஐயாவை மதிக்கின்ற இந்த சூழலில் ஒரு முதலமைச்சர் இவ்வளவு ஆணவத்துடன் பேசுவது அந்த பதவிக்கு அழகு கிடையாது. எங்கள் ஐயா அவர்கள் என்ன கேள்வி கேட்டார், அதில் என்ன தவறு? கௌதம் அதானியை உங்கள் இல்லத்தில் எதற்கு நீங்கள் ரகசியமாக சந்தித்தீர்கள் என்று கேட்டார். இது என்ன தப்பு இருக்கிறது? எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்பது எங்களுடைய உரிமை. பதவியில் இருப்பவர்கள் பதில் சொல்வது உங்களுடைய கடமை. அதை விட்டுவிட்டு எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இருக்கின்றார் முதலமைச்சர் அவர்கள். இது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மருத்துவர் ஐயா அவர்கள் இல்லை என்றால் உங்கள் தந்தை 2006 முதலமைச்சராக இருந்திருக்க முடியாது. மைனாரிட்டி அரசு என்று ஜெயலலிதா அவர்களால் தொடர்ந்து விமர்சனம் செய்த அந்த காலத்திலே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்கள் தந்தைக்கு நாங்கள் முழு ஆதரவு கொடுத்தோம். அதனால் தான் 5 ஆண்டு காலம் உங்கள் தந்தை முதலமைச்சராக இருந்தார். உங்களையும் துணை முதலமைச்சராக ஆக்கினார். எங்கள் மருத்துவர் ஐயா இல்லை என்றால் உங்களுடைய தந்தை கலைஞர் அவர்கள் இன்று மரீனா கடற்கரையிலே அடக்கம் செய்திருக்க மாட்டார்கள். மணிமண்டபம் அங்கு வந்திருக்காது. மருத்துவர் ஐயாவால் தான் நாங்கள் போட்ட வழக்கு அன்று இரவு நாங்கள் அதை திருப்பி பெற்றோம். அதனால் தான் அந்த வழக்கு நடந்து நீதிபதி கலைஞர் அவர்களை மரீனா கடற்கரை அடக்கம் செய்யலாம் என்று தீர்ப்பு கொடுத்தார். எங்கள் ஐயா மட்டும் அன்று முடியாது என்று சொன்னால் இன்று கலைஞர் அவர்கள் மரீனா கடற்கரையில் அடக்கம் செய்திருக்க மாட்டார்கள். இப்படியெல்லாம் இருந்து எங்கள் ஐயாவை ஒரு மூத்த அரசியல்வாதி, 86 வயது, இன்று தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவுக்கு 6 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்த ஒரு சமூக சீர்திருத்தவாதி, is social reformist. அவரை பார்த்து அவருக்கு வேலை இல்லைன்னு சொல்றது எவ்வளவு ஆணவம் அது.
உங்கள் தந்தையிடம் நீங்க எந்த பாடம் கத்துக்கல. முதலமைச்சர் அவர்கள் அவர் தந்தைகிட்ட எந்த பாடமும் கத்துக்கல. கலைஞர் அவர்கள் காலத்துல தைலாபுரம் தோட்டத்திலிருந்து தைலம் வருகிறது, என் தலைவலிக்கு வருகிறது என்றெல்லாம் சொல்லிய கலைஞர் அவர்கள் தினம் அறிக்கை விடுறதுன்னா, அறிக்கை இது எங்களுடைய யோசனைகள். அறிக்கை விடுவது எங்களுடைய கடமை, எங்கள் உரிமை, எங்களுடைய கடமை. ஏன் அறிக்கை விடுறோம்? தமிழ்நாடு மக்கள் நலம் பெற வேண்டும், தமிழ்நாடு வளர்ச்சி பெற வேண்டும் என்ற காரணத்தால் தான் அறிக்கை விடுகின்றோம். அது நல்ல யோசனைகளாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்க என்ன கேட்டோம்? ஏன் அதானி வந்தார், உங்களை சந்திச்சாரு? அது என்ன அதிகாரப்பூர்வமான சந்திப்பா இல்ல தனிப்பட்ட சந்திப்பா? அதுல ஏன் வீட்லயே அந்த சந்திப்பு நடந்தது? அமெரிக்காவில தமிழ்நாடு மானம் கப்பலேறி போயிட்டு இருக்கு. அமெரிக்கா நீதிமன்றத்தில் அதானி குழுமம் இந்தியாவில் உள்ள அரசியல் தலைவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக 5 மாநிலங்களில் தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர், இந்த 5 மாநிலங்களில் உள்ள அதிகாரிகள், அரசியல்வாதிகளுக்கு கையூட்டு, அதாவது 2250 கோடி ரூபாய் கையூட்டு கொடுத்ததாக அமெரிக்கா நீதிமன்றத்திலே ஒரு குற்றச்சாட்டு. அப்போ அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது முதலமைச்சருடைய கடமை. அது அதை விட்டுட்டு அமைச்சர் பதில் சொல்வார்னா, அதானி அவர்கள் உங்களை உங்கள் இல்லத்தில் சந்திப்பதற்கு அமைச்சர் எதுக்கு பதில் சொல்லணும்? உங்களை நீங்க சொல்ல வேண்டியதானே. இது ஒரு சாதாரண ஒரு கேள்வி. உங்கள் மடியில கனம் இல்லைன்னா நீங்க பதில் சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு பதட்டம் உங்களுக்கு? ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு அமெரிக்காவில், அதுவும் அங்க அமெரிக்காவில் அங்க FBI எல்லாம் விசாரணை பண்ணிட்டு தான் இதை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு தமிழ்நாடு பேர் அடிபட்டு இருக்கு. அதுக்கு ஐயா என்ன கேட்டிருக்காரு? விசாரணை நடத்துங்கன்னு சொல்றாரு. தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பேர் அங்கே அடிபடுது, கையூட்டு வாங்கியிருக்கிறாங்கன்னு. அதுக்கு விசாரணை வைங்க. நீங்க நேர்மையா நியாயமா இருந்தீங்கன்னா நீங்க விசாரணை வை, யார் அதுல கையூட்டு வாங்கியிருக்காங்க, யார் வாங்கி பண்ணிருக்கிறான்னு செய்யுங்க. உண்மை வெளியில வரணும். இது உங்களுடைய கடமை. அது அதை விட்டுட்டு அவருக்கு வேலை இல்லைன்னா என்ன பதில் அது? ஒரு முதலமைச்சர்கிட்ட இவ்வளவு ஒரு பதில் யாருமே எதிர்பார்க்கல, நாங்க எதுவும் எதிர்பார்க்கல. இன்னைக்கு ஐயா இல்லைன்னா, இன்னைக்கு நம்ம இந்தியாவில தமிழ்நாட்டுல 6 இடஒதுக்கீடு வந்திருக்காது. ஐயா இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் 3321 மதுக்கடைகளே மூடப்பட்டிருக்கிறது. இந்த மது ஒழிப்பு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் மது ஒழிப்பு கொள்கையை கொள்கை ரீதியில ஏற்றுக்கொண்டது எங்களுடைய மருத்துவர் ஐயாவால் தான். எனக்கு பதவி வேண்டாம், பொறுப்பு வேண்டாம், சட்டமன்றம் நாடாளுமன்றம் நான் போக மாட்டேன்னு இன்னைக்கு ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக 86 வயதிலே வாழ்ந்து கொண்டு போராளியாக இருக்கின்றார். அவரை பார்த்து கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர், இது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. முதலமைச்சர் அவர்கள் முதலில் ஐயாவுக்கு வருத்தம் தெரிவிக்கணும், இல்ல மன்னிப்பு கேட்கணும், இல்ல எங்க தொண்டர்களுடைய உணர்வை கட்டுப்படுத்த முடியாது. இது எவ்வளவு யோசனைகளை, நல்ல யோசனைகளை நாங்கள் தொடர்ந்து அன்றாடம் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இது தமிழ்நாட்டின் வளர்ச்சி, இந்தியாவின் வளர்ச்சிக்காக. தமிழ்நாடு இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடியார நாடா தமிழ்நாடு மாறிடுச்சு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு 20, 22 வயது உள்ள இளைஞர்கள் அன்றைக்கு மது குடிக்காம இருக்க முடியாத ஒரு சூழல் இன்று தமிழ்நாட்டில் இருக்கு. அதுதான் திராவிட மாடல். 22 வயதுல மது குடிக்க முடியாத ஒரு சூழலில் நீ தமிழ்நாடு இளைஞர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் திராவிட மாடல் நீங்க கொண்டு வந்ததுதான். தமிழ்நாடு பேரு கஞ்சா நாடா மாறிடுச்சு. எந்த தெருவிலையும், எங்க பள்ளிக்கூடத்திலையும், எந்த கல்லூரியிலையும் பார்த்தா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு போதையில தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஊழல் இல்லை, அப்படி ஊறி இருக்கிறது. இந்த முன்னேற்றம் எதுவுமே கிடையாது. வசனம் பேசிட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்களே, பக்குவமா இருங்க. உங்க தந்தையை போன்ற பக்குவமா கத்துக்குங்க. இது நான் சொல்லி நீங்க கத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. அது உங்களுக்குள்ள இருக்கணும். அது இந்த பொறுப்புல நீங்க வந்திருக்கிறீங்க. ஒரு முதலமைச்சர் பொறுப்புனா அங்க ஒரு கவனமா பக்குவமா நீ கையாள வேணும். கோவப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. யார் எதிர்கட்சியில் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லணும். அது உங்களுடைய கடமை. அந்த பொறுப்புல நீங்க இருக்கிறீங்க. நீங்க அதை விட்டுட்டு அவமானப்படுத்துவது உங்கள் வேலையே கிடையாது. அது நிச்சயமாக அது நீங்கள் செய்யக்கூடாது. அதற்கு மீண்டும் நான் சொல்றேன், எங்களோட மூத்த மருத்துவர் ஐயா அவர்களை அவமானப்படுத்திய முதலமைச்சர் அவர்கள் வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும். இது குறைஞ்சபட்சம் அவர்கிட்ட நாங்க எதிர்பார்க்கிறோம்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.